அம்மாவோட காலுக்கு நடுவுல நடந்தா உனக்கு சுத்தமா உனக்கு கால் சுடாதுடா. சொன்னா கேட்டா தானே. அம்மா காலுக்குள்ள நடந்து வான்னு சொன்னா கேக்குதா பாருங்க. எவ்வளவு தாண்டோன்றியா இருக்குது பாருங்க. தானே நடக்குமா? பக்கத்துல தான் நடக்குமே ஒழிய உள்ள வேணாதான் வா வான்னு கூப்பிட்டு பாக்குறேன், கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்குது கழுத. சி சின்ன யானை குட்டி யானை உள்ள வாடா, அம்மா காலுக்கு நடுவுல வாடா, சொன்னா கேளுடா, கால் சுடுண்டா.
குடியா ரிமோட்டை குடி என்கிட்ட. ஏய், ஓடிடில அஜித் படம் வருது, நீ ஒன்னும் ஸ்போர்ட்ஸ் பாச்சி கிழிச்சதெல்லாம் போதும், குடுக்கல ரிமோட்டை கூட என்கிட்ட. அம்மா ரிமோட்டை குடுக்க மாட்டேங்கிறான் பாருமா, இன்னைக்கு பிடிச்ச அமுக்கி எடுக்கிற இதுல பாரு, ரிமோட்டை பிதிக்கிட்டு எடுத்துடுறேன் பாரு, எடுத்துடுறேன் பாரு. இப்ப ரிமோட்டை குடுக்கலன்னா பாரு. அம்மா நான் பிடிச்சுக்கிறேன் இவனை, நீ போய் அம்மாட்ட சொல்லு, நான் பிடிச்சுக்கிறேன்டா அவனை, நீ போய் அம்மாட்ட சொல்லிட்டு வாடா. ஆஹ் மரியாதையா கொடுத்துரு, அப்படி கொடுக்கணும் நீ. கதையை கேளுங்க. என் பக்கத்துல நிக்கிற ஒரு ஆறு அடி ஏழு அங்குலம், என்ன குள்ளமா இருந்தாலும் பரவாயில்ல, ஷார்ட்டா ஸ்வீட்டா இருக்கேன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த ஹிந்தி ஆக்டர் அமிதாப் பச்சனும் ஜெயபாதுரி இருக்காங்களே, அது மாதிரி வித்தியாசம் எங்களுக்கு. ஆனாலும் நான் தான் ரொம்ப அழகுன்னு இவர் அடிக்கடி சொல்லுவாரு. நான் அழகா தானே இருக்கிறேன், நீங்களே சொல்லுங்க, நாங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கோம் சொல்லுங்களேன். பாருங்க, அப்படியே கஷ்டமா இருக்குது, ஆனாலும் எடுத்து சாப்பிட சாப்பிடுன்னு சொல்றாங்க. நானும் எடுத்து சாப்பிடணுமா, இனிமே ஊட்டி விட மாட்டாங்களாம் சொல்லிட்டாங்க. முள்ளு சேலை மேல குத்தினாலும் சேலை முள்ளு மேல குத்தினாலும் கஷ்டம் சேலைக்கு தான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்ப பாருங்க, எங்க ஆத்தா என்னெல்லாம் இலை தலையா சாப்பிட சொல்லுச்சு. என் கைக்கு எதுவுமே அம்பு இல்ல, ஆனா இந்த முள்ளுதான் என்னை குத்திக்கிட்டே இருக்கு பாருங்க. என் தும்பிக்கையில குத்திருச்சு, குப்பு வந்துருச்சு. சோ முள்ளு என் தும்பிக்கை மேல குத்தினாலும் தும்பிக்கை முள்ளு மேல குத்தினாலும் தும்பிக்கைக்கு தானே நஷ்டம். என்ன சொல்றீங்க?
அப்பா சொரியிற இடத்துலதான் சுகம்னு சொல்லுவாங்க. மண்டையில ஆரம்பிச்சு முதுகு வரைக்கும் போய் பட்டக்ஸ் வரைக்கும் ஏன் அடிக்குதுங்க. நான் இப்போ இந்த உயரத்துல இருக்கிறதுனால இங்க சொரிஞ்சிப்பேன். அடுத்த வருஷம் வளர்ந்துட்டேன்னா என்ன பண்றது? ஒரு சொரியற குச்சி வாங்கி அனுப்புங்களேன். சைனா பஜார்ல கிடைக்குதாமே. ஒரு சொரியற குச்சி இருந்தா அப்படியே தும்பிக்கையில அட்டாச் பண்ணிப்பாங்க. இது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கதையை கேளுங்களேன். நான் பிறக்கும் போதே இப்படி வெள்ளை தாடியோட பிறந்துட்டேனா எங்க அம்மா சொல்றாங்க. எங்க தாத்தா மாதிரியே எனக்கு தாடி வந்துருச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க விளையாட்டுக்கு. நீங்களாவது என் கூட சேர்ந்து விளையாடுறீங்களா? பாருங்களேன், வெள்ளை தாடி வந்துருச்சு இந்த வயசுலயே. இதெல்லாம் ஒரு குறையா?
டேய், இது என் ஊஞ்சல்டா, நீ இதுல எருமை மாடு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற, எந்திரிடா. நான் தான் அது மேல ஏறணும், நீ இறங்கு. இறங்க மாட்டியா? இரு இரு, நான் எங்க அம்மா கிட்டே சொல்றேன். அம்மா இங்க பாருமா, இறங்க மாட்டேங்கிறான். இறங்குடா. எருமை மாடு, கழுத, குதிரை, யானையை தவிர நீ தான் எல்லாம். இறங்குடா எருமை. Ready start. என்ன புடி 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 பாக்கலாம். என்ன புடிச்சிருவியா நீ? என்ன புடிச்சிருவியா? டேய், என்ன புடிச்சிருவியாடா? அம்மா அங்க பாருமா, என்ன புடிச்சிட்டாமா. என்னெல்லாம் பிடிக்கவே முடியாது தானம்மா. பாருமா, நீ என்ன பத்திரமா தூக்கி அந்த பக்கம் வச்சுக்கோ. இவனுக்கு பிடிக்கல, என்ன பிடிக்க கூடாது. நீ எல்லாம் என்ன பிடிக்க வரவே முடியாது. நோ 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 நோ, இது போங்காட்டம்மா, அழுகுனி ஆட்டம் ஆடுறானுங்கம்மா. நான் வரல இந்த ஆட்டத்துக்கு, போடா. நான் எங்க அம்மா கிட்டே போறேன், எங்க அம்மா தான் எனக்கு பெஸ்ட். போடா அழுகுனி ஆட்ட பசங்களா, போங்கடா. நீங்களும் உங்க பிடிச்சி விளையாடுற விளையாட்டும். ஐயோ அம்மா, ஒரு வழியா தப்பிச்சு. வேண்டாமா இந்த விளையாட்டு.
கோவாலு, உன்னைய பாத்துக்க கூடிய பசங்களெல்லாம் நான் இப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், நல்லா பாத்துக்கோ. இவன் கொஞ்சம் நல்லவன், ஆனா கொஞ்சம் மூஞ்சி சுளிப்பான். இவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், அழகா தடவி கொடுத்து நம்மள நல்லா பாத்துப்பான். அடுத்தவன் முசுடு, கொஞ்சம் கொட்டு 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 கொட்டுன்னு எப்ப பாரு சுடுமூஞ்சி தனமா சுடு சுட்டுட்டே இருப்பான். அவனை கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நினைக்கிறா பாரு, அஷீலா பாசமா பேசியே கவுத்து புழுவாடா. என்னமா மெத்து மெத்துன்னு இருக்கிறான் இவன். மெத்து மெத்துன்னு இருக்கிறதுக்கு உள்ள இருக்கிற அவளோட புருஷன் நலுங்கு வைக்க போறான். அதுக்கு முன்னாடி நானே வச்சு விட்டுறேன். அழகா நலுங்கு வச்சு ஜம்மு ஜம்முன்னு இருக்கிற இந்த கன்னத்தை ஒரு நொத்து நொத்தி விட்டா சூப்பரா தான் இருக்குது. அடியே குந்தா, நீ ரொம்ப அழகா இருக்கடி, ஓடி போவோம் புருஷன். இந்த ஓடு, உன்னை பட்டிக்க போறவனையும் உள்ள போய் கூப்பிட்டுட்டு வா, எப்படிதான் இருக்கிறான்னு பாக்கலாம். தத்தேரிக்கு என்ன இலக்கால கொண்டு வந்து போட்டு காப்பாரு, காஞ்சி போனதா ஒரே ஒத்த மிச்சிருவன் பாத்துக்க. ஆமா, இவன் என்ன இப்படி ஓடுறா? நான் மார்ல ஒரு குத்து விட்டா இவ கும்பிய புடிச்சிட்டு ஓடுறா. நம்ப முடியலையே, நிஜமா வலிச்சிருக்குமா என்ன?